அன்பர்களே, இன்று உத்தான ஏகாதசி. காவேரிப்பாக்கம் ஸ்ரீ அபயவரதராஜ பெருமாள் கோயிலுக்கு செல்வோம். இத்திருக்கோயில் காஞ்சிபுரம் வேலூர் சாலையில் உள்ள காவேரிப்பாக்கத்தில் அமைந்துள்ளது. முற்காலத்தில் மன்னர்கள், கணக்கர்கள், வரி வசூல் செய்வோர், வணிகர்களுக்கு ஷகாஷதி என்னும் பட்டமளித்து அவர்கள் வசிக்க இப்பகுதி அளிக்கப்பட்டதால் இது காவிதிப்பாக்கம் என அழைக்கப்பெற்று பின்பு மருவி காவேரிப்பாக்கம் என ஆயிற்று. இங்குதான் கோட்டை பெருமாள் எனப்படும் அபயவரத பெருமாள் கோவில் உள்ளது. இந்த ஊரில் 3 சிவாலயங்களும் 2 பெருமாள் கோயில்களும் உள்ளன. இவை அனைத்தும் மிக பழமை வாய்ந்த கோவில்கள். காவேரிப்பாக்கம் மெயின் சாலை நுழைவாயிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் சோளிங்கர் செல்லும் சாலையில் இந்த கோயில் உள்ளது. ஒரு காலத்தில் கோட்டைக்குள் இருந்தமையினால் இது கோட்டை பெருமாள் கோயில் எனப்பட்டது. கோவிலுக்கு எதிராக உள்ள தெரு கோட்டை பெருமாள் தெரு என அழைக்கப்படுகிறது. இத்தலம் காஞ்சி வரதராஜர் கோயிலுக்கு இணையான தலம். கர்நாடக மன்னர் ஒருவருக்கு காட்சி தந்த பெருமாள் இவர். 600 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோவில். காஞ்சி மாமுனிவருக்கு மிகவும் உகந்த தலம். ஸ்ரீ சேஷாதிரி சுவாமிகளும் தங்கியிருந்த புண்ணிய பூமி. பல்லவர்கள் அமைத்த திருக்கோவில் இது. 16, 17ஆம் நூற்றாண்டுகளில் விஜயநகர மன்னர்கள் திருப்பணிகள் செய்துள்ளனர். பல்லவ மன்னன் நிருபதுங்க மர்மன் காலத்து கல்வெட்டில் இந்த தலம் அவனி நாராயண சதுர்வேதி மங்கலம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சோழர்கால கல்வெட்டுக்களும் இங்கு உள்ளது. கருட மண்டபம், முன் மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என ஆலயம் அமைந்துள்ளது. இந்த கோவில் மூலவர் அபயவரதராஜ பெருமாள் 5 அடி உயரத்தில் இரு கரங்களில் சங்கு சக்கரம் ஏந்தி கீழ் இரு கரங்களில் வலதுகை அபய முத்திரையோடு இடதுகை கடிகஸ்தத்துடன் அழகுடன் நின்ற கோலத்தில் ஸ்ரீதேவி பூதேவியோடு காட்சி தருகிறார். தனி சன்னதியில் பெருந்தேவி தாயார் அமர்ந்த கோலத்தில் அருட்காட்சி தருகிறார். தனி சன்னதியில் நளினமாய் நின்ற கோலத்தில் ஸ்ரீ ஆண்டாள் சேவை தருகிறார். ஸ்ரீராமர், சீதை, லக்ஷ்மணர், பக்த ஆஞ்சநேயர், நாக ஆபரணத்துடன் கூப்பிய கரங்களோடு கருடாழ்வார், விநாயகர் ஆகிய சன்னதிகளும் உள்ளன. கருவறையிலேயே உற்சவரும் உள்ளனர். புரட்டாசி சனிக்கிழமைகள், ஏகாதசி நாட்கள், வைகுண்ட ஏகாதசி, வெள்ளிக்கிழமைகள், அனுமத் ஜெயந்தி போன்றவை இங்கு விழா நாட்கள். சகல ஐஸ்வர்யங்களையும் அருளும் காவேரிப்பாக்கம் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத அபய வரதராஜரை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.